வாய்ப்புகளை பயன்படுத்தி துன்பப்படுவோருக்கு உதவிக்கரம் நீட்டி நம் வாழ்வை மோட்சமாக மாற்றிக்கொள்வோம். பிப்ரவரி இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை மறையுறை சிந்தனை. கொடுக்கக்கூடிய குணமில்லாதவர்கள் அனைவருமே பிச்சைக்காரர்கள் என்று கூறுவார் கவிக்கோ அப்துல் ரஹ்மான். இத்தகைய ஒரு சிந்தனையைத்தான் இயேசு செல்வந்தர் லாசர் உவமை வழியாக தெளிவுபடுத்துகிறார். செல்வந்தர் இதயம் பல இன்பங்களை இவ்வுலகத்தில் பெற்றிருக்கிறது. ஆனால் லாசர் இதயமோ பல துன்பங்களை சுமந்திருக்கிறது. கடவுள் செல்வந்தனுடைய வாழ்வை மாற்றிக்கொள்வதற்கு வழங்கப்பட்ட வாய்ப்புகளை அவர் ஒரு பொருட்டாக எண்ணவில்லை. ஆம், இதே போல்தான் நமக்கும் ஏழைகள் தேவைப்படுவோருக்கு உதவி செய்வதற்கு வாய்ப்புகள் கொடுக்கப்படுகின்றது. ஆகவே அதை புரிந்து கொண்டு வாய்ப்புகளை பயன்படுத்தி துன்பப்படுவோருக்கு உதவிக்கரம் நீட்டி நம் வாழ்வை மோட்சமாக மாற்றிக்கொள்ள முயல்வோம். ஆமென்.